இந்த மண்ணின் மைந்தர்களை தமிழர்களாக அடையாளப்படுத்தி தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை என்பது தமிழர்களுக்கான அரசு என்று எம்மை வழி தாய் தாய்புலி என் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கமும் என் உற்றார் உறவினர்கள் என் அண்ணன் தம்பிகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என் நண்பருக்குரிய உறவுகளே தேவேந்திர தேவேந்திரபுல வேளாளர்களை பட்டியலில் எங்களை வெளியேற்றி என்ற முழக்கம் ஏறத்தாழ இது ஒரு நூறாண்டு கால போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேவேந்திரகுல திருக்குள பள்ளன் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட இந்த மருதநில குடிகளை இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கும் பொழுது ஆம்பூரை சேர்ந்த ஏ சீனிவாசன் பிள்ளை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிலிருந்து அவர்களை இணைக்க கூடாது என்று களமாடினார் இன்று நூறாண்டு காலத்திற்கு பிறகு இந்த போராட்டம் இன்னும் கடந்து போராடிக்கொண்டிருக்கிறது உறவுகளே சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கத்தை கடந்த போது பகுப்பறிவு சமூக நீதி திராவிட இந்த குல வேளாளர் மக்கள் நூறாண்டு காலமாக இந்த மண்ணிலே எங்களை பட்டியலிருந்து விடுதலை செய்கின்ற முழக்கம் இந்த மண்ணில் விண்ணை பிளந்த போது அந்த பகுத்தறிவு கூட்டமும் கடந்து போனது ஆனால் இந்த மண்ணில் காங்கிரஸ் கட்சி இந்த வேளாளர்களை அரிசனமாக பார்த்த பொழுது பகுத்தறிவு பேசிய கூட்டம் இவர்களை தலித்தாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் இவர்களை அடையாளப்படுத்திய பொழுது நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய விடுதலை என்பது தமிழ் தேசிய அரசியலுடைய படிக்கல் என்று உலகத்தில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி என அன்புக்குரிய உறவுகளே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்புகிறது பன்னெடு காலமாக இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பட்டியலிருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோப்பம் அனுப்புகிறது அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார் பள்ளன் என்ற சாதி தாக்கோ என்ற கடனுதவி இருப்பதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் செய்கிறார்கள் பள்ளன் என்ற சாதி அவர்களுக்கு சலுகை என்பது எஸ் யில் இருந்தால் தான் அவர்களுக்கு சலுகை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் அப்ப இந்த பல்ல என்ற சாதி அவர்களுக்கு தனி தொகுதி இருப்பதால் தான் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலும் அவர்களுடைய அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் ஒழிக்கும் அந்த பள்ளன் என்ற சாதிக்கு அந்த கூட்டத்திற்கு ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் சொல்லுகிறார் பெரியார் வீடு கட்டி கொடுத்தது இந்த திராவிட பாரம்பரியம் என்று கோப்பை அனுப்புகிறது உறவுகளே கருணாநிதி முதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எனக்கு வீடு கட்டி கொடுத்தீர்கள் என்னுடைய நாடு என்னுடையது இது என்னுடைய நாடு என்னுடைய கலாச்சாரம் என்னுடைய பண்பாடு என் நாட்டில் என் தமிழர் தேசத்தில் நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்தியா காட்டை கலனியாக்கி கல்லுக்குள் நீர் குளர்த்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உளவாண்மை செய்த கூட்டம் அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நெட்டு சுருக்கிடாம நேரு விட பேசி நைய புடைத்த தண்டைமான் தகைமான் குடிப்பை வழி வந்த தேவேந்திர குல வேளாளர் தாழ்ந்த சாதி நீ கக்கூசுல ஒளிஞ்சு வந்த இசை வேளாளர் உயர்ந்த சாதியாடா அடிப்படை மாற்றம் எல்லாம் மாறும் நாம் தமிழர் கட்சி அரசு ஆளும் அன்று வெள்ளும் பட்டியல் உடையும் இது சத்தியம்டா பிரதா பதினொன்னு ஏன் பட்டியல் வெளியேற்றும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் எதற்காக கேட்கிறது என்பதை அன்புக்குரிய தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆண்டு கஸ்தூரி எழில் முதல்வனுடைய கொலை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது இந்த சுருளியாற்றிலே இந்த பகுதியிலே பல்லன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்டது அவருடைய அவருடைய கொடூரமான கொலை கொடூரமான கொலை கீழமை நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது உயர் நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை தொடரும் என்று அந்த நீதிமன்றம் வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்தில் அவர்களை விடுதலை செய்தது கல்லையப்பர் வீதியிலே என் அன்பு தம்பி கவின் அவர்கள் கொல்லப்பட்டான் அவன் எதற்காக கொல்லப்பட்டான் இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய அந்த தம்பி என் அன்புக்குரிய உறவுகளே சுபாசனி என்ற ஒரு பெண்ணை காதல்தான் என்பதற்காக கொல்லப்பட்டான் ஒன்றை சடையிற்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழான புலர்வேனைகள் சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ் அந்த தமிழ் கவனுக்கு தாய்மொழி அந்த தமிழ் சுபாசினிக்கு தாய்மொழி அப்ப இடைபெற்ற என்ன என்ன காரணத்திற்காக அந்த கொலை நடக்கப்பட்டது என்பிற்குரிய மக்களே எதற்காக நடக்கப்பட்டது அன்பு அன்பிற்குரிய பெருமக்களே இந்த சமூகத்தில் சுபாசுனியுடைய தம்பி அந்த சுர்ஜித் என்பவரை கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று பகுந்தறிவு பேசிய கூட்டம் சொன்னது இது ஆணவ கொலை என்று தற்குறி இந்த திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று ஆனால் இது கொலை அல்ல இந்த நாங்கள் திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை இதே வரலாற்று உண்மை இப்ப எதற்காக சுற்றி தந்த கொலைகாரனாக ஆக்கப்பட்டார் இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம் அவனை குலகாரன் ஆக்கியது இந்த பாரம்பரியம் குற்றவாளி என்பவன் என்பவன் இந்த திராவிட கூட்டம் இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு வேறாமல் இந்த தன்னினை பகை என்பதை நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியாது அதற்கான ஆயுதம் இங்கு நாம் தமிழர் என்ற ஒரு ஒற்றை நோக்கம் ஒரு வரலாறு அந்த அந்த வரலாற்றை விடுதலை செய்யும் என் அன்பிற்குரிய உறவுகளே என் அண்ணன் செந்தமலன் சீமானவர்கள் நூறாண்டு கால போராட்டத்தை தேவேந்திரகுல வேளாளர் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடும் பொழுது இங்கு தமிழர்கள் ஓரணியில் நிற்கக்கூடாது என்ற ஒரு சதி இங்கு நடக்கிறது எங்க அண்ணன் குறவனுக்கான வாழ்வியலை பேசும்போது இடையர்களுக்கான வாழ்வியல பேசும் பொழுது போராட்டத்தை எடுக்கும் பொழுது ஒரு கூட்டம் சொல்லுது நீ ஒரு அருவாளோட வந்தேன்னா நான் நூறு அருவாளோட வருவேன் முதல்ல உன் மகன் அருவாள் எடுத்துட்டு வர சொல்லி உன் மகன் அருவாள் எடுத்துட்டு வர சொல்லு இன்று நடந்த இந்த கூட்டத்துல சிவப்பு பச்சை கொடி வர கொடி எடுத்துட்டு யாரும் வரக்கூடாது இங்க இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது

அடிச்சு விரட்டுவோம் இந்த மண்ணில் தேவேந்திர கூட வேளாளர் சமுதாயம் நான் தமிழர் கட்சியை கரமாக நின்று துணாக நின்று போராடுவோம் எங்க அண்ணனுடைய கெண்டக்கால் மயிர கூட கொடுக்க முடியாது நீ பாக்குறோம் கெண்டக்கால் மயிர கூட விளையாட முடியாது என்ன செய்யும் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான வேற இந்த மண்ணு முக்கியம் உன்னால என்ன செய்ய முடிஞ்சுச்சு தேவேந்திரகுல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை மரபன் கையில் எடுக்கும் பொழுது தேவேந்திரகுல வேளாளர் என்ற பட்டியல் வெளியேற்றத்தை கோனார் கையில் எடுக்கும்போது தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை இடையர்கள் எடுக்கும்போது குரவன் எடுக்கும் பொழுது நீ யாரா இந்த ஒண்ணு இடையில வர்றதுக்கு நீ யாரா நீ யார் நீ நீ யாரா ஒரு இடத்துல ஒரு சாதனை பிடிச்ச நாய் அந்த சுபாசிரியம் வெட்டிக்காங்கிறதுக்காக ஒட்டுமொத்த மரபணும் நீ வந்து எதிரியா வைக்கிற தமிழ் சமூகத்துக்கு எதிரியா அவளை கட்டமைக்கிற அது நாங்க பார்த்து பேசி முடிக்கிற விஷயம்டா தமிழர்களுக்கு என்ன பிரச்சனை என்பது நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வரும்போது அதிகாரம் வரும்போது நாங்க வந்துவோம் எடைப்பட்டு நீ யாரா நீ யாரு எங்களுக்கான அரசியல் வரும் எங்களுக்கான அதிகாரம் வரும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் வரும்பொழுது பொழுது பட்டியல் வெளியேற்றம் என்பது உடைத்தே தீர்வோம் அதற்காக கலந்தாடுவோம் நாம் தமிழர் நன்றி வணக்கம் 因为有的。